Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டோட மொத்த விலையே பதினாறு லட்சம் தாங்க. ரெண்டே முக்கால் சென்ட் இடத்தோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் நம்பியூர் டவுனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது கிழக்கு பார்த்த வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம் இருக்குங்க. அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம்ஸ் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இடம் இருக்குது. இபி சர்வீஸும் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. இந்த ரெண்டே முக்கால் சென்ட் இடத்தோட இந்த வீட்டின் மொத்த விலை பதினாறு லட்சம். இந்த வீட்டை வாங்க விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.